என்னப்பா அர்ச்சனா பெட்டி எடுத்துட்டு வெளியே போயிட்டாங்களா? ஆமாங்க, இந்த வீடியோவை பார்த்து நானே ஏமாந்துட்டேன். என்னடா இப்படி கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. தம்ப்நெயில மட்டும் தாங்க பார்த்தேன், உள்ள போய் பார்த்தா எதுவுமே கிடையாது. உண்மையாவே அர்ச்சனாவோட ரசிகர்களை பொறுத்தளவுல அர்ச்சனாவை இப்ப சில இடங்கள்ல திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. விசித்ராவை நீங்க என்னெல்லாம் குறை சொல்லுறீங்களோ அதே குறையை தான் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. விசித்ரா மாறிட்டாங்க அப்படின்னா நீங்களுமே மாயா பூர்ணிமா கூட பேசவே மாட்டீங்க. உங்களுக்கு எதிராக மாயா பூர்ணிமா அவ்வளோ கேவலமான கேடுகட்ட வேலைகளை பண்ணிருக்காளுங்க. உங்களை அள வச்சு அவளுக்கு ஆனந்தப்பட்டிருக்காளுங்க. அந்த நேரம்லாம் அர்ச்சனாவுக்கு சப்போர்ட்டா நாங்க நின்னோம். நீங்க என்னடானா மாயா கூடயும் பூர்ணிமா கூடயும் ஒரே பெட்ல படுத்துக்கிட்டு கொலாவிக்கிட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல மாயா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க என் வீட்டுக்கு வாங்க ஃபன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இப்படி நீங்க உங்களோட மாற்றத்தை சரின்னு சொல்லும் போது அதுக்கு நீங்க என்ன காரணம் சொல்றீங்க? இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, நான் யார் மேலையும் வெறுப்பா கட்டல, எல்லாருக்கிட்டையும் அன்பா இருந்துட்டு வெளியே போகணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. இதை மத்தவங்க பண்ணா நீங்க முதல் வாரத்துல வேற மாதிரி இருந்தீங்க, இந்த வாரம் வேற மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. இதுல எது உண்மை அப்படிங்கிறது எனக்கு புரியலங்க. உண்மையாவே இந்த சீசனை பொறுத்தளவுல யாரையுமே நம்புற மாதிரி இல்ல. அர்ச்சனாவோட ரசிகர்கள் வந்து செம காண்டாகலாம். எப்பா நீங்களே சொல்லுங்கப்பா, மாயா பூர்ணிமா இவங்க ரெண்டு பேரையும் அர்ச்சனா வச்சு செஞ்சதுனாலதான் அர்ச்சனாவுக்கு இந்த சப்போர்ட் கிடைச்சு. அதுலயும் குறிப்பா பிரதீப்போட வெளியேற்றத்தை நம்ம யாருமே எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்லாம அவர் மேல அவ்வளவு கேவலமான ஒரு பழிய போட்டுதான் இவளுக எல்லாருமே சேர்ந்து வெளியே அனுப்புனாளுங்க. இவ்வளவு கேவலமா நடந்துகிட்ட இந்த மாயாவோட குள்ளநரி கூட்டத்துக்கு எதிராக அர்ச்சனா பேசினாங்க அப்படிங்கறதுக்காக தான் அர்ச்சனாவுக்கு இவ்வளவு பெரிய சப்போர்ட். இன்னைக்கு வரைக்கும் பிரதீப் மேல தவறான பழிகளை போட்ட எல்லாரையுமே கழுவி ஊத்துறீங்கல்ல, அது மாயாவா இருக்கட்டும், பூர்ணிமாவா இருக்கட்டும், நிக்சனா இருக்கட்டும், ஜோவிகாவா இருக்கட்டும், விஜய்வர்மாவா இருக்கட்டும், அந்த 13 பேரையும் வச்சு சேரிங்க. அப்படி இருக்கும்போது அர்ச்சனா பண்ணா நியாயப்படுத்துறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கறது எனக்கு தெரியல. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனா தான், அது உறுதிப்படுத்தப்பட்ட ஒண்ணு. ஓட்டிங்ல அவங்கள அடிச்சுக்க ஆளே கிடையாது. அதே நேரத்துல அர்ச்சனா பண்றது எல்லாமே சரின்னு சொன்னீங்கன்னா அது என்ன பொறுத்தளவுல ஏற்புடையது இல்ல அப்படிங்கறதுதான் என்னோட கருத்து. என்ன பொறுத்தளவுல கமல் எந்த வாரம் அர்ச்சனா, தினேஷ், விஷ்ணு இவங்க 3 பேரையும் கழுவி ஊத்துனாரோ அந்த வாரத்துல இருந்தே அர்ச்சனா அவங்களோட ரியாலிட்டியை இழந்துட்டாங்க. அதாவது அவங்களுக்கு பிடிக்காதவங்க கிட்ட அவங்க பேசவே மாட்டாங்க, அவங்க பக்கம் போக கூட மாட்டாங்க. ஆனா கமல் திட்டின அடுத்த வாரத்துல இருந்து மாயா கூட ரொம்பவே மிங்கிள் ஆகி அவங்க கூட ஃபன் பண்றேன், ஜோக் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல கிரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தளவுல அர்ச்சனா வந்து டவுன் ஆயிருக்காங்க. ஆனா அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் அர்ச்சனாவோட ரசிகர்களுக்கு கிடையாது. எப்படினாலும் டைட்டில் வின்னர் அர்ச்சனா தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ஆனா கமல் சொன்ன ஒரே காரணத்துக்காக அவங்களோட ஸ்டாண்ட மாத்தினவங்க தான் அர்ச்சனா, அதை யாருமே மறுக்க முடியாது. இன்னைக்கெல்லாம் 3 பேருமே, அதாவது மாயா, பூர்ணிமா, அர்ச்சனா, இந்த 3 பேருமே ஒரே பெட்ல படுத்துக்கிட்டு தினேஷை பத்தியும் விசித்ரா பத்தியும் விஷ்ணுவை பத்தியும் குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே விஷயத்த மாயா கூடயும் பூர்ணிமா கூடயும் சேர்ந்து Bigg Boss வீட்டுல இருக்கிற 7 பேர்ல வேற யாராவது பண்ணிருந்தாங்க அப்படின்னா நீங்க எல்லாருமே கழுவி ஊத்திருப்பீங்கல்ல. ஆனா அர்ச்சனா பண்ணும்போது எதுக்கு உங்களுக்கு நியாயமா தெரியுது அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே பணப்பெட்டி எடுத்துட்டு போறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு வந்து பூர்ணிமா தான். பூர்ணிமாவை பொறுத்தளவு நான் வெளியே போறேன்ப்பா, எனக்கு டைட்டில் கிடைக்காது அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு, அதனால கிடைக்கிற பணத்தை எடுத்து நான் வெளியே போறேன் அப்படிங்கிற மாதிரி துணி எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா நீ வந்து பீனிக்ஸ் பறவை அப்படிங்கிற மாதிரி உன்னோட பிஆர்லாம் போஸ்ட் போட்டுக்கிட்டு இருந்தானுங்க, பீனிக்ஸ் பறவோட ரெக்கெல்லாம் எரிஞ்சு போச்சா, முடிஞ்சு போச்சா சோழி அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே இப்ப கேலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, கடைசி வரை ஆடி பாக்குறேன் அப்படிங்கிறது தானே மாயா பூர்ணிமாவோட கெத்து அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க சொம்பு தூக்கிட்டு இருப்பாங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா உதறுது, காலு கையெல்லாம் உதறுது மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும். நமக்கு டைட்டிலும் கிடைக்காது, இந்த வாரம் வெளியே தூக்கி போட்டானுங்க அப்படின்னா கடைசி வார பேமெண்ட்டும் வராது, கிடைக்கிற பணத்தை எடுத்துட்டு வெளியே போயிருவோம் அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா தான் பேக் எல்லாம் பண்ணி ரெடியா இருக்கா. எப்போ எந்த அமௌண்ட்ல பணத்தை தூக்க போறா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் அர்ச்சனா வந்து மாயா கூடயும் பூர்ணிமா கூடயும் இவ்வளவு மிங்கிள் ஆனது அர்ச்சனாவோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.